சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே. பரம்பொருள் உன் நாமத்தை கரங்குவித்து பாடினோம், இறப்பிலே உன் கால்களை சிறங்குவித்து தேடினோம்.
எல்லை இல்லாத ஆதியே, எல்லாம் உணர்ந்த சோதியே, மலை மகள் உன் பாதியே, அலைமகள் உன் கைதியே. அருள் வல்லான் எமற்புதன் அரும்பொருள் எமர்ச்சிதன் உமை விரும்பும் உத்தமன் பூவிலாயம் ருத்திரன்.
ஒளிர்விடும் எம் தேசனே குளிர்மலை தன் வாசனே எழில்மிகு எம் நேசனே அழித்தொழிக்கும் ஈசனே. இல்லாமல் ஆடும் பந்தமே கல்லாகி நிற்கும் உந்தமே கல்லாயங்கட்கு சொந்தமே எல்லா உயிர்க்கும் அந்தமே.
துயர் மறைந்து போகவே நமச்சிவாய வாழ்கவே, பலம் நிறைந்து வாழவே ஈசன் நாமம் போற்றவே.
ஜடாமுடியில் சூலமேந்தி ஆடுகின்ற என் சிவா, விடாது வேண்டும் உந்தன் பக்தன் வார்த்தை என்று கேட்கவா. பராரி கோலம் சூடி நின்று ஆடும் தில்லை நாதனே, கடைக்கண் பார்க்க தொல்லை எல்லாம் எம்மை விட்டு போகுமே. உடுக்கை சத்தம் கேட்டு விட்டு சொக்கி போகும் வேளையில் அடுக்கடுக்கு துன்பம் யாவும் ஓடி போகும் மூலையில் ஜகம் நடுங்க ருத்ர தாண்டமாடுகின்ற கூத்தனே, பயம் ஒடுங்க எங்கள் நெற்றி தீண்டி போக வேண்டுமே. அடர்ந்தவானின் மாறும் பாதை திட்டமிட்ட காலமே, மறைந்து வாழும் மின்னல் யாவும் உந்தன் கையின் கோலமே. உடைந்து மண்ணை தேடி ஓடும் மாறி எங்கும் உன்முகம் கரைந்து வெப்பமாவியாகி மீண்டும் மண்ணில் நின்றிடும். பதம் குழைந்து வாடி நின்று ஏங்கி நிற்கும் போதிலே நிலைத்து நிற்க பாதை தேடி ஓடும் எங்கள் கால்களே. பதம் புரிந்து வேட்டையாடி தீமை தின்று மாற்றுவாய், சிதம்பரத்தின் வானம் காட்டி வாழ்வின் அர்த்தம் காட்டுவாய்.
நட்பிற்கு எடுத்துக்காட்டாய் வாழ்ந்த கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையாரின் வாழ்க்கையை விவரிக்கும் நாடகம்.
ராஜாதிராஜ ராஜமார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுலதிலக ராஜகுலோத்துங்க கோப்பெருஞ்சோழ மகாராஜா வருகிறார், வருகிறார், வருகிறார்.
ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கம். அவை துவங்கட்டும். அமைச்சரே, சில நாட்களாக கனமழை பெய்ய காண்கிறோம். மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக உள்ளார்களா?
மக்கள் பாதுகாப்பாக உள்ளார்கள் மன்னா. கடற்கரையை ஒட்டியுள்ள ஊர் மக்களை மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அபாயக்கொடி ஏற்றி எச்சரிக்கை விடுத்துள்ளோம் மன்னா. பொன்னி நதிக்கு அருகிலுள்ள ஊர்களில் ஊர் மக்களுக்கு வெள்ள நிவாரண உதவிகளை அனுப்பி வைத்துள்ளோம். வெள்ளத்தில் குடிசை இழந்த மக்களை நமது ஆலயங்களில் தங்க வைக்க ஏற்பாடு செய்துள்ளோம் மன்னா.
நல்லது அமைச்சரே. வேறு ஏதேனும் புதிய செய்தி உள்ளனவா?
ஒரு சுவையான செய்தியுடன் தான் நான் வந்துள்ளேன்.
பொத்தியாரே, அப்படி என்ன சுவையான செய்தி?
அரசே, உங்களை போற்றி ஒரு பாண்டிய நாட்டு புலவர் ஒரு பாடல் இயற்றுள்ளார். இன்று காலை முதல் நமது அவை புலவர்கள் அந்த பாடலை பற்றித்தான் பேசிக் கொண்டிருந்தார்கள்.
என்ன, பாண்டிய நாட்டு புலவரா? சரி சரி, எங்கே பாடலை கூறுங்கள், கேட்போம்.
உம்மன்னன் யாரென்று ஒருவரனை கேட்பாரேல் எம்மன்னன் கோப்பெரும் சோழன் என்பேன். அக்கோதான் தம் உழவர் துயர் நீக்கி அறுசுவை விருந்தோம்பும் இம்மைக்கும் மறுமைக்கும் இனிதான நட்பாமே.
ஆஹா ஆஹா, யார் அவர்? யார் சொல்லுங்கள் பொத்தியாரே, அவர் யார்? இம்மைக்கும் மறுமைக்குமான நண்பன் என்று என்னை அழைத்த அந்த நண்பன் யார்? பாண்டிய நாட்டில் வாழ்ந்தாலும் எம்மன்னன் என்று என்னை இதயத்தில் ஏற்றுக்கொண்ட அந்த புலவர் யார்? சுழன்றும் ஏற்பின்னது உலகம் ஆதலால் உழன்றும் உழவே தலை என்று நான் மதிக்கும் உழவர்களுக்கான சேவையை போற்றி பறைசாற்றி அந்த அறிவுச் சுடர் யார்?
பெயர் பிசிராந்தியார். பிசிர் என்பது பாண்டிய நாட்டில் உள்ள அவருடைய ஊர். ஆந்தையார் என்பது அவருடைய பெயர்.
தில்லைவாழ் ஈசா, பொன்னம்பல கூத்தா, ஆடல் வல்லானே, எனக்கு ஒரு உயிர் தோழனை தந்தாயப்பா. நாடெல்லாம் என்னை அரசே என்று அழைத்தாலும் நான் மனம் விட்டு பேச ஒரு நண்பன் இல்லையே என்று ஏங்கிய ஏக்கமெல்லாம் தீர எனக்கு ஒரு நண்பனை தந்து விட்டான் என் இறைவன். பிசிராந்தையார். என் நண்பரின் பெயர் பிசிராந்தையார். யாரங்கே? அரசவையில் உள்ள அனைவருக்கும் தித்திக்கும் இனிப்புகளை வழங்குங்கள். ஒரு மகிழ்ச்சியான செய்தி. <laughs> எனக்கு ஒரு நண்பர் கிடைத்து விட்டார். <laughs> அவர் பெயர் பிசிராந்தையார். அரண்மனையில் உள்ள அனைவருக்கும் இதை தெரியப்படுத்துங்கள். என் நண்பரின் பெயர் பிசிராந்தையார். ஆனால் அவரை நான் இன்னும் காணவில்லையே. அவரை பார்க்க வேண்டும் என்னும் ஆவல் எனக்குள் பொங்கி வழிகிறது. எல்லாம் வல்ல பரமேஸ்வரன் தான் எங்களை விரைவில் சந்திக்கச் செய்ய வேண்டும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
புதல்வர்களே, உங்களிடம் ஒரு கேள்வி. மேடு, பள்ளம் இந்த வார்த்தைகளை சேர்த்து எழுதுவது எப்படி?
மேடு பள்ளம் என்று வரும் தந்தையே.
மேட்டுப் பள்ளம் என வரும் என்று நினைக்கிறேன் தந்தையே.
<laughs> புணர்ச்சி விதிகளை பற்றிய உங்கள் கற்பனைகள் நன்றாகத்தான் உள்ளது. ஆனால் இந்த வார்த்தைக்கு புணர்ச்சி விதி பொருந்தாது புதல்வர்களே.
ஏன் தந்தையே?
எதிர்ச்சொல் வார்த்தைகளுக்கு புணர்ச்சி விதி தோன்றுவதில்லை. உதாரணமாக வடக்கு தெற்கு என்றுதான் கூறுகிறோம். வடக்கு தெற்கு என்று கூறுவதில்லை. நெருப்பு தண்ணீர் என்று கூறுகிறோம். நெருப்பு தண்ணீர் என்று கூறுவதில்லை.
இன்று ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொண்டோம் தந்தையே.
ஆம் தந்தையே, இன்று பயனுள்ள பாடத்தை தெரிந்து கொண்டோம்.
தம்பி, தம்பி, ஒரு மகிழ்ச்சியான செய்தி கொண்டு வந்துள்ளேன். நான் கூறியது சீக்கிரமே பலிதமாக போகிறது.
வாருங்கள் அண்ணா, அமருங்கள். அப்படி என்ன மகிழ்ச்சியான செய்தி?
கோப்பெருஞ்சோழன் ஒரு பாடல் இயற்றியுள்ளார். அந்த பாடலில் உன்னை பற்றித்தான் கூறியுள்ளார். அந்த பாடல் சோழ நாட்டை கடந்து பாண்டிய நாட்டு புலவர்கள் வரையிலும் பேசுபொருளாகி இருக்கிறது.
அப்படியா? எங்கே அந்த பாடலை கூறுங்கள் அண்ணா.
மன்னாவென சோழனுக்கு மக்கள் பலர் காத்திருக்க என்னை அவன் முகம் காண ஏக்கமுறச் செய்துவிட்டான். என் இதயம் நிறைந்த நண்பன் பிசிராந்தையான் அவன்தான் என்னுயிரில் கலந்து விட்டான் என்றவனைக் காண்பேனோ?
ஐயோ சோழா, எனக்காக இந்த பாடலை பாடினாயா? வேந்தே, இந்த ஏழையை காண ஏங்குகின்றாயா? முகத்தை கூட பார்க்காமல் பழகாமல் நான் உன் உயிரில் கலந்து விட்டேனா?
என்ன பேறு பெற்றேன், என்ன பேறு பெற்றேன்! நினைத்ததும் உன்னை வந்து காண முடியாத பலகாத தூரத்தில் கிடக்கிறேனே. அன்பு நண்பா, உன்னை எப்போது காண்பேன், எப்படி காண்பேன்? அண்ணா, சோழனின் அன்பை பெற்றுவிட்டேன். ஆனால் அவனை பார்க்க முடியாத பாவியாக இருக்கிறேனே.
தம்பி பிசிராந்தையார், உன் வருத்தம் எனக்கு புரிகிறது. சோழனின் நட்பை அவனை பார்க்காமலேயே பெற்றுவிட்ட பெரும் பேருடையவன் நீ. அவனை சந்திக்கும் வாய்ப்பை மதுரையை ஆளும் மீனாட்சியும் சொக்கநாதரும் உனக்கு தராமலா போய்விடுவார்கள்? வருந்தாதே, மகிழ்ச்சியாக இரு. காலம் கனியட்டும்.
அரசே, ஒற்றர் தலைவனிடமிருந்து ஏதாவது செய்தி வந்ததா?
ஒற்றர் தலைவனை காலை அரசவைக்கு வரச் சொல்லி உள்ளேன் அமைச்சரே. சற்று நேரத்தில் வந்துவிடுவான் என்று நினைக்கிறேன்.
அரசே, தங்களைக் காண ஒற்றர் தலைவர் வந்துள்ளார்.
வரச்சொல்.
மன்னருக்கு வணக்கம்.
ஒற்றர் தலைவா, நீ சொல், நிலவரம் என்ன?
அரசே, எதிரிகளின் நடமாட்டம் நம் நாட்டில் இருப்பது உண்மைதான். ஆனால் அவை உங்கள் புதல்வர்களின் அனுமதியோடுதான் நடக்கிறது.
என்ன?
அரசே, அவர்களுக்குள் ராஜ்ய போட்டி நடப்பது உண்மைதான். ஆனால் அவர்கள் இருவரும் சேர்ந்து உங்களை அரியணையிலிருந்து இறக்கி மணிமுடியை கைப்பற்ற பெரும் சதித்திட்டங்களை எதிரி நாடுடன் சேர்ந்து செய்து கொண்டுள்ளார்கள். உங்களுக்கு வயது மூப்பாகிவிட்டதென்று உங்களை போரில் எளிதில் வென்றுவிடலாம் என்பது அவர்களின் சூழ்ச்சியாக இருக்கிறது. நாளையே அவர்கள் நமது கோட்டையை முற்றுகையிட திட்டமிட்டுள்ளார்கள் அரசே.
என்ன, எனக்கு வயது மூப்பாகிவிட்டதா? போரில் நான் சுழற்றி வீசும் வாளும் மண்ணில் இரத்தக்கரைபடிய உருளும் எதிரிகளின் தலைகளும் சொல்லட்டும் எனக்கு வயது என்னவென்று. எதிரிகளின் உடலை பொத்தல் பொத்தலாக துளைத்து மறுபுறம் பாய நான் வீசி எறியும் கூர்வேல் சொல்லட்டும் எனக்கு வயது என்னவென்று. அவர்கள் என்ன நம் கோட்டையை முற்றுகையிடுவது? நாமே முதல் தாக்குதலை துவங்குவோம். ஒற்றர் தலைவா, நமது படைகளை இப்பொழுதே தயாராகச் சொல். ரத கஜ துரக பதாதிகள் தயாராகட்டும். இன்றிரவு கொற்றவைக்கு பலிபூஜை படைப்போம். நாளை விஜயதசமி திருநாள் நமது வெற்றி திருநாளாக இருக்கட்டும். நான் முறுக்கிய மீசையில் வீரம் குறையவில்லை, என் குருதியில் வெப்பம் குறையவில்லை என்று என் புதல்வர்களுக்கு பாடம் புகட்டுவேன். சம்போ மகாதேவா, முழங்கட்டும் போர் முரசு.
உத்தரவு அரசே. சோழம் வாழ்க!
புலிக்கொடி வெல்க!
ஜெய் விஜய் பவ!
ஜெய் விஜய் பவ!
மன்னா, மன்னா, நிறுத்துங்கள் போரை, நிறுத்துங்கள். நாடி வந்து இறந்தோர்க்கு பொன்னும் பொருளும் வாரி கொடுத்த வள்ளலே, உங்கள் மகன்களுக்கு உயிர் பிச்சை கொடுங்கள். வேண்டாம் அரசே, கோபத்தை விடுங்கள். சிறு பிள்ளைகள் ஏதோ அறியாமல் செய்து விட்டார்கள். அவர்களை கொன்றுவிட்டு இந்த மணிமுடியை யாருக்கு கொடுக்கப் போகிறீர்கள்? இந்த போரில் வென்றாலும் உங்களுக்கு பழிச்சொல் தான் வரும், தோற்றாலும் பழிச்சொல் தான் வரும். போதும், போதும் அரசே. இனி யாருக்கும் உங்களை நிரூபிக்கும் அவசியம் இல்லை. மன அமைதிக்கு வாருங்கள், மன அமைதிக்கு வாருங்கள் அரசே.
புலவரே, தக்க தருணத்தில் வந்து என்னை காத்தீர்கள். எம் குலத்தை காத்தீர்கள், எம் வாரிசுகளை காத்தீர்கள். சினம் கொண்ட புலியின் சீற்றத்தை சிந்திக்க வைக்கும் அறிவுரைகளால் ஆற்றுப்படுத்தினீர்கள். எத்தனை பெரிய பிழையிழைக்க இருந்தேன். இந்த மணிமுடியும் செங்கோலும் அரியாசனமும் இனி எனக்கு தேவையற்றவை. இந்த போரும் எனக்கு தேவையற்றது. காவிரி ஆற்றங்கரையில் வடக்கு நோக்கி மேடை அமையுங்கள். உண்ணா நோன்பிருந்து உயிர் துறப்பதே எனக்கு ஏற்புடையது.
அரசே, வடக்கிருந்து உயிர் துறக்கப் போகிறீர்களா? வேண்டாம் அரசே, வேண்டாம்.
தந்தையே, எங்களை மன்னித்து விடுங்கள். கேட்கக்கூடாதவர்கள் பேச்சைக் கேட்டு செய்யத்தகாதனவற்றை செய்து விட்டோம்.
அப்பா, உங்கள் பெருமை தெரியாமல், உங்கள் தியாக உள்ளத்தை புரிந்து கொள்ளாமல் உங்கள் மனதை புண்படுத்தி விட்டோம். எங்களை மன்னித்து விடுங்கள். திரும்பவும் ராஜ்ய பொறுப்பை நீங்களே ஏற்று நடத்துங்கள்.
இப்போதாவது என் புதல்வர்கள் மனம் திருந்தினார்களே, இதுவே எனக்கு மன நிம்மதி அளிக்கிறது. மூத்தவன் அரசாளட்டும், இளையவன் தளபதி பொறுப்பேற்கட்டும். நமது அமைச்சர் மற்றும் ராஜகுருவின் வார்த்தைகளை கேட்டு மக்களுக்கு நல்லாட்சியை வழங்குங்கள். மக்களை நிம்மதியாக வைத்துக் கொண்டால் உங்களை மகேஸ்வரன் நிம்மதியாக வைத்துக் கொள்வான். போதும், போதும், இந்த மாய வாழ்க்கை எனக்கு போதும். எனக்கு திகட்டி விட்டது. ஈசனின் திருவடிகளை சரணடைய துடிக்கின்றேன். வெளியில் வந்த யானை தந்தம் திரும்பவும் உட்செல்வதில்லை. அப்படித்தான் என் வாக்கும். காவிரி ஆற்றங்கரையில் மேடை அமையுங்கள். இது அரச கட்டளை. இதுதான் என் இறுதிக் கட்டளையும் கூட. இதை நீங்கள் அனைவரும் நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும். சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா.
மன்னா, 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 எங்களை விட்டு செல்லாதீர்கள். மன்னா, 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 எங்களை விட்டு செல்லாதீர்கள்.
ஓம் நமச்சிவாய. மக்களே, உங்கள் அன்புக்கு நன்றி. இது ஏதோ நான் விரக்தியால் எடுத்த முடிவு அல்ல. நான் தில்லை கூத்தனின் மடியில் ஓய்வு பெற்று ஆழ்ந்து உறங்க விரும்புகிறேன். என்னை தடுக்காதீர்கள். அமைச்சரே, எனக்கு அருகில் ஒரு மேடை அமையுங்கள்.
ஏன் அரசே?
மறந்துவிட்டீர்களா அமைச்சரே? என் உயிர் நண்பர் பிசிராந்தையார் என்னை காண நிச்சயம் வருவார்.
உத்தரவு மன்னா.
அரசே, நானும் வடக்கு நோக்கி அமர்கிறேன். என்னையும் உடன் அழைத்துச் செல்லுங்கள். நீங்கள் இல்லாத உலகில் வாழ எனக்கும் விருப்பமில்லை. தயவு கூர்ந்து என்னை தடுக்காதீர்கள்.
புலவர் பொத்தியார் அவர்களே, உங்கள் மனைவி கருவுற்றிருக்கிறார். இந்த வேளையில் நீங்கள் இப்படியெல்லாம் பேசக்கூடாது. உங்கள் மனைவியையும் பிறக்கப் போகும் குழந்தையையும் கவனித்துக் கொள்ள வேண்டியது உங்கள் பொறுப்பு. நீங்கள் சென்று வாருங்கள்.
அரசே, நான்
புலவரே, தாங்கள் என்னை மதிப்பது உண்மை என்றால் மறுத்து பேசாமல் தயவு கூர்ந்து சென்று வாருங்கள். ஆருயிர் தோழரே, வந்துவிட்டீர்களா? எனக்காக நீங்கள் வருவீர்கள் என்று எனக்கு தெரியும். இப்போதாவது உங்களை பார்க்கும் பாக்கியம் பெற்றேனே. வாருங்கள், வாருங்கள்.
அரசே, நான் இந்த நிலையிலா உங்களை பார்க்க வேண்டும்? எதிரிக்கும் இரங்கும் கருணை உள்ளம் கொண்ட உங்களுக்கா இந்த அவல நிலை?
<laughs> தங்களுக்கு தெரியாதது என்ன இருக்கிறது புலவரே? எல்லாம் தில்லைக்கூத்தனின் விளையாட்டுத்தானே. பிசிராந்தையாரே, தங்களின் பாடல்களையும் மொழியறிவையும் பார்த்து தங்களை வயதில் பெரியவர் என்று நினைத்தேன். ஆனால் தங்களுக்கு தலையில் ஒரு முடி கூட நரைக்கவில்லையே, அதெப்படி?
எனக்கென்ன அரசே, என் குணம் அறிந்து நடக்கும் மனைவி, என் சொல் பேச்சு கேட்கும் பிள்ளைகள், எனக்கு மதிப்பும் மரியாதையும் தரும் நல்ல உறவினர்கள், தக்க சமயத்தில் ஆலோசனை தரும் அறிவிற் சிறந்த பெரியோர்கள், மேலும் நீதி வழுவாது ஆட்சி செய்யும் மன்னன் என்று எந்த கவலையும் இல்லாமல் நான் இருப்பதால் நரை தோன்றாமல் இருக்கிறது அரசே.
நல்லது பிசிராந்தையாரே, இவ்வுலகை பிரிவதற்கு முன்பு ஒருமுறையாவது உங்களை பார்த்துவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். இதோ உங்களை பார்த்து விட்டேன். இனி நான் மகிழ்ச்சியாக விடைபெறுவேன். உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் மிகவும் அவசியம். நீங்கள் சென்று வாருங்கள். என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம். எனக்கு துளி அளவு கூட எந்த வருத்தமும் இல்லை. தயவு கூர்ந்து சென்று வாருங்கள் நண்பரே, சென்று வாருங்கள்.
அரசே, உங்களுக்கு விடை கொடுத்து வழியனுப்ப நான் வரவில்லை. உங்களோடு செல்லவே வந்துள்ளேன். நீங்கள் நரகமே புகுவதாயினும் அங்கும் நான் வந்தே தீருவேன். இத்தனை காலம் உங்களை பிரிந்து நான் அடைந்த வேதனை இருக்கிறதே, அதை வார்த்தைகளால் விளக்க முடியாது. நீங்கள் இல்லாத உலகில் என்னால் மறுபடியும் பிரிந்து இருக்க இயலாது. மனைவிக்காகவும் மக்களுக்காகவும் கோடி பேர் வாழ்ந்தார்கள், கோடி பேர் மாண்டார்கள். நட்புக்காக ஒருவன் வாழ்ந்து நட்புக்காகவே மாண்டான். அவன் பெயர் பிசிராந்தையார் என்று இருக்கட்டுமே.
நண்பனே, நண்பனே, உயிர் நண்பன், உயிர் நண்பன் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்பா. இன்றுதான் உன் வடிவில் என் கண்ணாரக் காண்கிறேன். நட்புக்காக உயிரையும் கொடுக்க வந்தவனே, ஐயோ, காலம் கனியும் போது உன்னை பார்க்கலாம் என்று அலட்சியமாய் இருந்து விட்டேனே. பாண்டியனிடம் கெஞ்சி கூத்தாடியேனும் உன்னிடம் வந்து உறவாடி மகிழாது காலங்களை வீணடித்து விட்டேனே. நட்புக்கு இலக்கணமே, அருங்குண பொக்கிஷமே, உன்னை நண்பனாகப் பெற என்ன புண்ணியம் செய்தேனப்பா, என்ன புண்ணியம் செய்தேன்.
கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையாரும் நட்புக்கு இலக்கணமாய் அமரநிலை எய்திய சில மாதங்களுக்குப் பிறகு.
வேந்தே, வேந்தே, என்னை பிரிந்து சென்று விட்டீர்களா? பிசிராந்தியாரை அழைத்துச் சென்ற நீங்கள் என்னை மட்டும் விட்டு விட்டு சென்றது ஏன் மன்னா? என்னையும் ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் மன்னா.
புணர்ச்சி பழகுதல் வேண்டா, உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும் என்ற தெய்வப் புலவரின் வாக்கிற்கு இணங்க வாழ்ந்து காட்டிய கோப்பெருஞ்சோழன், பிசிராந்தையார், பொத்தியார் இவர்களின் நட்பு காலத்தால் அழியாதது.